விடியற் காலையில் எழுந்தால் நிச்சயமாக வாழ்க்கையில் வெற்றி பெறலாம் அப்படின்னு நிறைய பேர் நம்ம கிட்ட சொல்லுவாங்க. நம்மளும் சில பேர்கிட்ட சொல்லுவோம். இதனால் அப்படின்னா நேரம், காலம் இது எல்லாமே நமக்கு கொடுக்கக்கூடியது பிரபஞ்சம். பிரபஞ்சத்துலேருந்து நமக்கு என்ன கிடைக்கும் அப்படின்னா நம்மளுடைய கர்ம விலைகள் பலன்கள். நம்ம என்னெல்லாம் யோசிச்சிருப்போம், என்னெல்லாம் செய்யலான்னு நினைப்போம், என்ன பண்ணிகிட்ருக்கோம், இது எல்லாமே மற்றவங்களை விட நமக்கும் நம்ம கூடவே செயல்பட்டுட்டு இருக்க பிரபஞ்சத்திற்கும் உண்டான ரகசியம். அது என்ன, பிரம்ம முகூர்த்த நேரங்களில் விடியற் காலையில் நம்ம செஞ்சால் மட்டும் நல்லது நடந்துருமா அப்படிங்கிற சந்தேகம் இருக்கும். ஒரு எக்ஸாம்பிள் எல்லாருக்கும் புரிகிற மாதிரியே நம்ம சொல்லணும் அப்படின்னா, நம்ம இந்த டிராஃபிக் அப்படின்னு ஞாபகம் வச்சுக்கோங்களேன். ஒரு 8 மணிக்கு நம்மளுடைய ஸ்ட்ரீட்லேயோ மெயின் ரோட்லேயோ நம்ம போகிறதுக்கும் earlymorning 4 மணிக்கு நம்ம ட்ராவல் பண்ணுறதுக்கும் என்ன வித்தியாசம்? அதுதான் பிரபஞ்சத்திற்கிட்ட நம்ம கேட்கக்கூடிய ரகசியம், நம்ம பண்ணக்கூடிய மெடிடேஷன். இது எல்லாமே இந்த டிராஃபிக் மாதிரி தான். 4 மணிக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும், 8 மணிக்கு உங்களுக்கு என்ன கிடைக்கும் அப்படிங்கிற அந்த தெளிவு தான் இந்த பிரபஞ்ச ரகசியம். சரி, 4 மணிக்கு நான் எழுந்துடுறேன், எழுந்ததுக்கப்புறம் எனக்கு சக்ஸஸ் கிடைக்குமா அப்படிங்கிற நிறைய கேள்விகள் நம்ம கேட்கிறோம். சக்ஸஸ் அப்படிங்கிறது, வெற்றி அப்படிங்கிறது எப்படி கிடைக்கும்? 4 மணிக்கு எழுந்து நீங்கள் என்ன பதிவு பண்ணுறீங்க, உங்களுடைய என்ன அலைகள் என்ன, என்ன கேட்குறீங்க பிரபஞ்சத்துக்கிட்ட, உங்களுடைய ஆழ் மனதில் என்ன ஓடிக்கிட்டு இருக்கு, அதை கரெக்ஷன் பண்ணுறது தான் நம்மளுடைய இந்த law of secret, meditation power, Ho'oponopono message. இது எல்லாமே பார்த்தீங்க ஒன்றோட ஒன்று தொடர்புடையது தான். அப்போ நம்ம கேட்கப்பட வேண்டிய கேள்விகள், கொடுக்கப்பட வேண்டிய வாக்குறுதிகள் எல்லாமே கொட்டி கிடக்குது பிரபஞ்சத்தில். யூனிவர்ஸ் நமக்கு தட்டுங்கள் திறக்கப்படும், கேளுங்கள் கொடுக்கப்படும் அப்படிங்கிற வாசகம் எல்லா நூல்கள்லையும் குறிப்பாக இந்த லைன் மாறாமல் இருக்கணும் அப்படிங்கிறத தாண்டி இந்த லைன்ஸ் வரா மாதிரியே பல நூல்கள் நம்ம படிப்போம். அது போலவே உங்களுடைய வாழ்க்கையில் உங்களுக்கு என்ன தேவை, நான் கடன் பட்டிருக்கேன், எனக்கு கடன் அடையணும், எனக்கு உடம்பு சரியில்லாமல் இருக்குது, உடம்பு சரியாயிடணும், இந்த மாதிரி கேள்விகளை தவிர்த்து நான் அற்புதமாக இருக்கேன், என்னுடைய வாழ்க்கை சந்தோஷமாக இருக்குது, பொருளாதாரம் என்கிட்ட நல்லா இருக்குது, என் கூட நிறைய நல்லவங்களே பழகுறாங்க, என்னை சுற்றிலும் எனக்கு நல்ல சூழ்நிலையே உருவாகுது, இந்த உலகமே எனக்காக செயல்படுது, நான் இந்த உலகத்திற்காக செயல்படுகின்றேன், நான் வேண்டியது கிடைக்கிறது, எனக்கு தேவையானவற்றை நான் கேட்கின்றேன், நான் கேட்பது எல்லாம் நடக்கின்றது, நான் கேட்பது எனக்கு தேவையானதாகவும் பயனுள்ளதாகவும் மற்றவருக்கும் எனக்கும் எந்த ஒரு நிர்பந்தத்தையும் ஏற்படுத்தாமல் நல் எண்ணத்தையும் நல் பிரபஞ்சத்தையும் கொடுக்கிறது. இதனால் நான் பிரகாசிக்கின்றேன். பொருளாதாரத்தில் நல்ல முன்னேற்றம் கிடைக்கின்றது. நான் பல வழிகளில் பணத்தை ஈர்க்கின்றேன். இப்பணம் நல்ல வழிகளில் எனக்கு உதவிகரமாக இருக்கிறது. என்னோடு உள்ளவர்கள் அனைவரும் எனக்கு உதவிக்கரம் கொடுக்கின்றனர். நான் வாங்கிய இந்த உதவிக்கு அனைத்திற்கும் திரும்ப இப்பிரபஞ்சத்திற்கு நிறைய நல்லது செய்கின்றேன். நல்லது செய்வதற்கு என் கைகள் நிறைய பொருளாதார முன்னேற்றம் உள்ளது. என் மனதில் தெம்பு உள்ளது. எனக்கு நல்லெண்ணம் அதிகம் உள்ளது. இந்த விஷயங்களை நம்ம சரியா கேட்கிறோம். இந்த விஷயங்களை எப்போ கேட்டாலும் நமக்கு கிடைக்கும். ஆனால் அந்த ஆழ்மனம் அப்படிங்கிறது விடியற்காலை அப்படிங்கிற அந்த நேரங்களில் நம்மளுடைய புத்துணர்ச்சி அதிகரிக்கும், இந்த பிரபஞ்ச பலம் அதிகமாக இருக்கும். அதோடு நம்மளுடைய ஆத்ம பலம் அனைத்துமே நல்ல ஒரு மேக்னெட்டிக் பவரில் இருப்போம். அந்த நேரங்களில் அந்த அமைதியான சூழ்நிலையில், அந்த அமைதியான நிலையில் நம்ம கேட்கும் ஒவ்வொரு விஷயமும் ஒவ்வொரு நல்ல செயல்களும் அப்படியே நடக்கும். கண்டிப்பாக இதை நீங்கள் ஒரு 10 நாள் செஞ்சு பாருங்க. முதல்ல உங்களுக்கு ரொம்ப பழகாமையும் இருக்கும். அதுக்கப்புறம் நீங்களே நினைத்தாலும் உங்களுடைய உடல் அந்த நேரத்திற்கு விழிக்கும், உங்களுடைய எண்ணம் அந்த நேரத்திற்கு விழிப்புடையதாக இருக்கும். அந்த நேரத்தை நாம் ஒதுக்காமல் அந்த நேரத்தை நாம் நமக்காக பயன்படுத்தும் பொழுது நல்ல நல்ல பெரிய மாற்றங்கள் ஏற்படும். வாழ்க்கையில் நினைத்தது நடக்கும். பிரபஞ்ச பேராற்றல் நமக்கு அனைத்தையும் கொடுக்கும். Thank you universe. பிரபஞ்ச பேராற்றலுக்கு நன்றி. மற்ற நேரங்களை கேட்பதை விட இந்த நேரத்தில் பதிவு செய்யுங்கள். உங்களின் பதிவு உங்களுக்கே ஒரு ஆச்சரியத்தை கொடுக்கும். நீங்கள் முழு மனதோடு நம்பிக்கையோடு இந்த தியானத்தை செய்யுங்கள். நிச்சயம் நீங்கள் கேட்பது கிடைக்கும். பிரபஞ்ச ஆற்றல் நமக்காகவே இருக்கின்றன. நாம் கேட்கும் அனைத்தையும் கொடுக்கவே பிரபஞ்சம் செயல்படுகிறது. அல்ல அல்ல குறையாத செல்வம் பிரபஞ்சத்தில் உள்ளது. எடுக்க எடுக்க தெளிவான அறிவு கிடைக்கின்றது. ஆத்ம பலம் கிட்டும். உடல், மனம், ஆன்மா நம்மோடு பலத்தோடு செயல்படும் நேரம் பிரம்ம நேரம்.